நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தோண்ட தோண்ட சடலங்கள், அதிர்ந்து போன மீட்பு குழு, கேரளாவை உலுக்கிய நிலச்சரிவு. தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருக்கலாம், அதுதான் பிரதான செய்தியாக இன்று இடம்பெற்றிருக்கிறது. ஆனா இந்த நிலச்சரிவு எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, இந்த நிலச்சரிவுக்கும் அரசாங்கத்துடைய தவறான செயலுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பேரிடர் நிகழ்கின்ற பொழுது அரசாங்கத்தை குற்றம் சொல்லணுமா, இல்ல வேற்றுமையெல்லாம் மறந்து விட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மீட்பு பணியை செய்யணுமா, இந்த தருணத்தில் அரசியல் செய்யலாமா செய்யக்கூடாதா என்று எல்லாவற்றையும் பார்க்கலாம். இந்த நிலச்சரிவுக்கு நம்ம மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு. நிலச்சரிவை கேள்விப்பட்ட உடனே அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றாரு. அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறத விட நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்றதையும் நீங்க சேர்த்தே பாருங்க. அதற்கு முன்பாக எந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிலச்சரிவு ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இது மலைப்பாங்கான இடம். என்னதான் மரங்கள் வேர்விட்டு மண்ணை இறுகி பிடித்திருந்தாலும் தொடர்ச்சியாக கனமழை பெய்கின்ற பொழுது அங்க தண்ணீர் தேங்கும். அந்த மாதிரி தான் இந்த நிலச்சரிவு ஏற்படுகின்ற பகுதியில தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருந்தது. கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா அணைகளும் நிரம்பி வழிந்தன. ஆறுகளும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அளவை கடந்து ஓடிக்கொண்டிருந்ததுன்னு தெரியும். ஆனா இந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக இந்த அட்டப்பாடி, மேல்பாதி, முண்டங்கை, சூரன்மலா இந்த பகுதியில எண்பது சென்டிமீட்டருக்கு மேலான மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. அது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக. ஆனா இந்த நிலச்சரிவு ஏற்படுகின்ற அன்றைக்கு ஒரு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் கனமழை பெய்திருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நூறு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்தாவே வந்து அது மேக வெடிப்பு என்று சொல்லுவாங்க. ஆனா எண்பது சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட மேக வெடிப்பு மாதிரி கேரளாவில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பா எப்போதுமே சரி, கனமழை என்றாலே வந்து பத்து சென்டிமீட்டர், மிக மிக கனமழை என்றாலே வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர். அதற்கு மேல மழை எவ்வளவு பெய்தாலும் சரி, நாம வைத்திருக்கின்ற தொழில்நுட்பத்தின் மூலமாக கணிக்க முடியாது. அதனால தான் நம்ம சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி மிக மிக கனமழை பெய்யும். எவ்வளவு மழை பெய்யும்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலான மழை பெய்யும் அப்படின்னு நம்ம வானிலை மையமானது சொல்லிச்சு. அந்த தருணத்துல பெருவெள்ளம் ஏற்படுகின்ற போது கூட தமிழக அரசாங்கமானது குற்றச்சாட்டை வச்சுச்சு. என்னங்க, கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஏழு சென்டிமீட்டருக்கு மேலாக சென்னையிலும் தூத்துக்குடி திருநெல்வேலியிலும் மழை பொழிவு ஏற்பட்டிருக்குது. ஆனா வானிலை மையத்தை பொறுத்தவரைக்கும் பதினஞ்சு சென்டிமீட்டர் தான் அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு கடுமையான கனமழை பொழியும்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போனா எவ்வளவு மழை பொழியும் என்று சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செஞ்சிருப்போமே அப்படின்னு சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்மளால அளவிட முடியும். ஆனா அது அளவை கடந்து மழை பொழிவு ஏற்பட்டிருக்குது. இப்படி அளவு கடந்து மழைப்பொழிவு ஏற்பட்டதுனால மலைப்பகுதியில அங்கங்க தண்ணீர் தேங்கி இருக்குது. இப்படி அங்கங்க தண்ணீர் தேங்கி இருந்தது. பிறகு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊறி போன மண் நிலம் இல்லையா, அது ஆறாக பெருக்கெடுத்திருக்குது. அப்படி ஆறாக பெருக்கெடுத்த உடனே என்ன ஆகும், மழை ஒட்டுமொத்தமான மண் மரங்கள், மலைகள், பிறகு வந்து வீடு எது இருந்தாலும் சரி அத்தனும் சரிந்து போய்விடும். அப்படிதான் வந்து மேல்பாதி, முண்டங்கை, சூரன்மாலா, அதுக்கப்புறம் அட்டப்பாதி, இந்த பகுதியெல்லாம் ஒட்டுமொத்தமாக மண் சரிவுல சிக்கி இருக்கிறது. குறிப்பா இந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கிற அந்த இடத்துல தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறவங்க, காப்பி எஸ்டேட்ல வேலை பார்க்கறவங்க, ரப்பர் பால் எடுக்கிறவங்க, அதுக்கப்புறம் மிளகு, இந்த மாதிரி தோட்டங்களை வேலை செய்யறவங்களுக்கான குடியிருப்பு மட்டும்தான் அந்த இடத்துல இருந்திருக்குது. இப்போதைக்கு அங்க என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. ஆனா அந்த எண்ணிக்கையானது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றப்பட்டுக்கிட்டே வருது. காலையில வந்து பத்தொன்பது பேருனாங்க, அதற்கு பிறகு வந்து ஒரு நாற்பது பேருனாங்க, அதற்கு பிறகு ஐம்பது பேருனாங்க, இப்போ அறுபத்தஞ்சு பேராக மாறி இருக்குது நான் வீடியோ எடுக்கின்ற அந்த தருணத்துல. அதனால பலி எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து கொண்டே வருது. இதுல என்ன ஒரு கொடூரமான நிகழ்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முண்டங்கை பகுதி மிகப்பெரிய மலைச்சரிவுக்கு உட்பட்டது. அடடா, மக்களை எல்லாம் உடனே வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மண் சரிவுல சிக்கினவர்கள் தவிர மீதி உயிர் பிழைத்தவர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்து சூரன்மாலா பகுதியில் இருக்கக்கூடிய நிவாரண முகாமில் தங்க வச்சிருக்காங்க. இப்படி தங்க வைத்திருக்க அந்த தருணத்துல மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கிருந்த ஐநூறு குடும்பங்களும் ஒட்டுமொத்தமாக மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா புதைந்திருந்திருக்கிறது. அதுல பல பேர் தப்பித்திருந்தாலும் நூற்றுக்கணக்கான பேர் மண்ணுல புதைந்திருக்கலாம். குறிப்பாக மண்ணுக்குள்ள போயிருக்கிறது ஐநூறு குடும்பங்கள். ஒரு குடும்பத்துக்கு இரண்டு பேர் என்றாலும் கூட எவ்வளவு பேர் மண்ணுக்குள்ள இருப்பாங்க அப்படின்றத நீங்களே யோசனை செஞ்சுக்குங்க. இந்த மாதிரியான நிகழ்வு ஏற்பட்ட உடனே மீட்பு குழுவானது விரைந்தது. அதுல என்ன ஒரு அங்க தடையா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மழை பொழிவு, போதிய வெளிச்சமின்மை, வழி இல்லாதது, முண்டங்கை மற்றும் அட்டப்பாதைக்கு இடையில் இருக்கக்கூடிய பாலம் உடைஞ்சு போச்சு. அதனால மலைக்கு மேல இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி மாநில பேரிடர் குழுவானது அங்க போன பிறகு ஒன்றும் பண்ண முடியல. பிறகு தேசிய பேரிடர் குழுவானது வந்தது. நம்ம ராணிப்பேட்டையில் இருந்து கூட தேசிய பேரிடர் குழுவானது கேரளாவுக்கு சென்று இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி கோவை சூலூரில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்திலிருந்து இரண்டு ஹெலிகாப்டர்கள் போயிருக்கிறது, இரண்டு விமானங்கள் போயிருக்கிறது. பொதுவா ஹெலிகாப்டர் விமானங்கள் போனா அங்க தரையிறங்க முடியாது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க மேல் பாதியில தான் வந்து ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்துல தான் தங்க வச்சிருந்தாங்க. அந்த பள்ளிக்கூடமே வந்து சிதைந்து போயிருப்பதனால அங்க ஹெலிபேடு கூட கிடையாது. ஆனாலும் இந்த ஹெலிகாப்டர்கள் மீட்பு ஹெலிகாப்டரா இருப்பதனால மேலேயே சுற்றி சுற்றி இருந்துகிட்டு அங்க இருக்கின்ற மக்களை மீட்பதற்கான வசதி இருக்கிறது. தொடர்ச்சியாக அப்படிதான் மக்களை மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில ராணுவத்தை வந்து வர வைத்திருக்கின்றார்கள். ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் போக முடியலோ அங்கெல்லாம் வந்து எவ்வளவு சவால் இருந்தாலும் சரி அதையெல்லாம் சமாளித்துக் கொண்டு பல இடர்களை எல்லாம் தாண்டி எங்கெல்லாம் அணுக முடியுமோ அங்கெல்லாம் போய் ஒட்டுமொத்த பேரையும் மீட்கின்ற வேலையில ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதை ராணுவமே வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டு இருக்குது. பல சவால்களை கடந்து செயற்கை பாலங்கள் அமைத்து தான் நாங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீட்பு பணியானது விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவ குழுவும் வந்து பாத்தீங்கன்னா விரைந்திருக்கிறாங்க. ஏன்னா மண்ணுல புதைந்து இறந்தவர்கள் கொஞ்சமான பேராக இருந்தாலும் கூட அங்க காயமடைந்து அதனால அந்த காயங்கள் பெரிதாயிடக்கூடாது என்பதற்காகவும், இரண்டாவது கொசு, அதுவும் இல்லாம மலைப்பகுதி, பாம்புகள், விஷக்கடி, அதுவும் இல்லாம மண், தூசு, நீர் இவையெல்லாம் நுரையீரல போய் பார்த்தீங்கன்னா தங்கி போயிருக்கும். இப்படி ஒட்டுமொத்தமாக உடல் உபாதைகள் காரணமாக இறந்து போய்விடுகிறவர்கள் அதிகமா இருப்பாங்க. அதுவும் இல்லாம மீட்பு பணியானது இது ஒரு நாள் ரெண்டு நாளே முடிஞ்சிடாது, அது பல நாள் ஆகும். இப்படி பல நாள் ஆகின்ற போது மண்ணுக்குள்ள சிக்கி உயிர்ந்த உடலானது அழுகும், அதன் மூலமாக கிருமிகள் பரவும். அதனால சுகாதாரம் தான் மிக முக்கியமானது. உயிராக இருக்கிறவங்களுக்கும் இது பாதிச்சிடக்கூடாது என்பதற்காக மருத்துவ குழுவும் அந்த இடத்துல விரைந்திருக்கிறது. நொடிக்கு நொடி மரணங்கள் அதிகரித்து வருகின்ற இந்த தருணத்துல நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கேரளா சீஃப் மினிஸ்டர் கிட்ட பேசியிருக்கின்றாரு, தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நிகழ்வு நடந்ததை கேள்விப்பட்ட உடனே எனக்கு மனம் வேதனை அடைந்து விட்டது. சகோதரர்களுக்கு நாங்கள் எப்போதும் துணையாக இருப்போம், என்ன உதவியா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் இடத்துல பேசிட்டு உறுதியளித்திருக்கிறாரு. கூடவே வந்து கேரளாவுக்கு முதற்கட்ட நிவாரணமாக அஞ்சு கோடி அறிவித்திருக்கின்றாரு. நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலச்சரிவு கேள்விப்பட்ட உடனே முருகானந்தம் அவருடைய தலைமையில ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த நிலச்சரிவினால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய வயநாடு மாவட்டத்துக்கு போங்க, அங்க போயிட்டு இன்னைக்கு அடிப்படை தேவைகள் அங்க இருக்கின்ற மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுங்க, முதல்ல உணவு கொடுங்க, குடிக்கின்ற குடிநீர் கொடுங்க, ஒரு மக்களும் பாதித்து விடக்கூடாது, நம்முடைய குழுவானது சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அதனால ஏ பி முருகானந்தன் அவருடைய தலைமையில கேரளாவுக்கு ஒரு குழுவானது விரைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த பேரிடரை கண்டு அதிர்ச்சி அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து கொண்டு அதோட நம்ம கேரளா மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மத்திய அரசாங்கமானது உரிய நிதியை கொடுங்க, உரிய முறையில மீட்பு பணியை துரிதப்படுத்துங்க, அதே மாதிரி விடியா திமுக அரசாங்கமே சீக்கிரமாக பக்கத்து இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்துக்கு என்ன தேவையோ அதுக்கான உதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்தை கேட்டு நான் அதிர்ந்தே போய்விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி இயற்கை ஆர்வலர்கள் வந்து அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது, கேரளா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு வரி வருவாய் வரும் என்ற ஒரே நோக்குடன் வந்து மலைகள்ல ரெசார்ட் அமைச்சிக்கிறதுக்கான உரிமையை கொடுத்துட்றாங்க. அதனால அவங்க சமதள பகுதியில ரெசார்ட் அமைச்சா கூட பரவாயில்ல, போக்குவரத்து வசதியே இல்லாத இடத்துல சாலை அமைக்கிறேன்னு சொல்லிவிட்டு மலையை உடைக்கிறாங்க. ரெண்டாவது மலையை குடைஞ்சி ரெசார்ட்டை அமைக்கிறாங்க. அதனால மலையினுடைய உறுதித்தன்மையானது கேள்விக்குறியாகிறது. அந்த மாதிரி காரணங்களால தான் இந்த மாதிரி பெருமழையானது பெய்கின்ற தருணத்துல ஒட்டுமொத்தமாக நிலச்சரிவானது ஏற்படுகிறது. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி மலைகளை குடைந்து ரெசார்ட் கட்டினதன் காரணமாக சென்ற ஆண்டு வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு பதினேழு பேர் உயிரிழந்தாங்க. அப்போது பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனா கேரளா அரசாங்கமானது பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ச்சியாக மலைகளை சிதைக்கின்ற வேலையில ஈடுபட்டது வரி வருவாய்க்காக. அதனால அப்பாவி குடும்பங்கள் ஐநூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல புதைந்து விட்டார்கள் அப்படின்னு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி பேரிடர் நடக்கிற இந்த தருணத்துல அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இது? நல்லது செய்கின்ற போது ஆஹா இதெல்லாம் இந்த முதலமைச்சரால தான் வந்தது இந்த நல்லது அப்படின்னு உரிமை கொண்டாடுகின்ற போது, கெட்டது நடக்கின்ற போதும் முதலமைச்சரால வந்ததுன்னு சொல்லணும் இல்லையா? நல்லதுக்கு மட்டும் முதலமைச்சர், கெட்டதுக்கு மட்டும் முதலமைச்சர் கிடையாதோ? அதுவும் இல்லாம நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வை கண்டு அதிர்ந்து போயிருக்காரு. உடனடியாக பினராயி விஜயன் கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. தேவையான உதவிகள் வந்து பாத்தீங்கன்னா செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம இறந்தவர்கள் குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம கேரளா எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் தேசிய பேரிடராக இதை வந்து அறிவிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள், நம்ம சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேர்னா கூட ஆயிரம் பேர் மண்ணுல புதைந்திருக்கிறாங்க. இந்த மீட்பு என்பது மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த முண்டங்கை பகுதியில இப்ப மழை பொழிவு ஏற்பட்டிருக்குது. ஏற்கனவே அங்க இருக்கின்ற வயாலா நதி என்று நினைக்கிறேன், அந்த நதியில வெள்ளம் ஏற்பட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாம குடியிருப்பு வாசிகளா தவிச்சிருக்கு. இந்த தருணத்துல மீண்டும் மழை பெய்தா மீட்பு பணியானது சுத்தம். அந்த நதியை பொறுத்த வரைக்கும் சூரன்மாலா பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அகண்ட நதியா போகுது. அந்த இடத்துல தான் அதிகமான மண் சரிவு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால மீட்பு பணியானது இந்த மழையினால முடங்கி கிடக்கிற இந்த தருணத்துல கேரளா எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், அதற்கான நிதியை கொடுங்க, எங்களுடைய வலியை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல கோரிக்கை வச்சிருக்காங்க. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய எம்பிக்கள் அங்க போயிருக்கிறாங்க. அதோட பிஜேபியினுடைய கேரளா அமைச்சர் சுரேஷ் கோபி அவர்களும் இடத்துக்கு விரைந்திருக்கின்றார். கேரளா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பினராயி விஜயன் அவர்கள் வந்து அங்கேயே முகாமிட்டு மீட்பு பணியை பார்வையிட்டு இருக்கிறாரு. அதுவும் இல்லாம ஐந்து அமைச்சர்கள் அங்கேயே போய் தங்கியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம பல இடங்கள்ல மண்சரிவு ஏற்பட்டு மனிதர்கள் சிக்கிக் கொள்ளுகின்ற அந்த தருணத்துல அவங்களை கண்டுபிடிப்பதற்காக மோப்ப நாயை தான் பயன்படுத்துவாங்க. அப்படி அனுபவம் வாய்ந்த இரண்டு மோப்ப நாய்களை கொண்டு போயிட்டு எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் மண் சரிவுல சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் தேடிட்டு இருக்கிறாங்க. அதோட பார்லிமெண்ட்ல வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னாங்க இல்லையா, அதை வந்து மத்திய அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுல துணை குடியரசுத் தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த தருணத்துல இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் தமிழகத்துல கடுமையான வெள்ளம் சென்னையிலும் தூத்துக்குடியிலும், அதற்காக நாங்க வந்து நிதி கேட்டோம், நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்திருக்குது, மோடி வந்து பார்த்தாரா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த மாதிரி கேரளாக்காரங்க வா எவ்வளவு பெரிய பேரிடர், இது தேசிய பேரிடராக அறிவிக்க சொன்னோம், அறிவிச்சாங்களா பத்தியா, கேரளா மக்கள் மீது மோடிக்கு அக்கறையே இல்லை அப்படின்னு அரசியல் செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாலும் சொல்லிவிடுவாங்க. ரெண்டாவது, நாங்க கேட்கின்ற நிதியை கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னாலும் சொல்லிவிடுவாங்க. அதனால தயவு செய்து இதுல அரசியல் செய்யாதீங்க. நம்ம எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து முதல்ல அங்க பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நாம நிவாரணங்களை வழங்குவோம், தொடர்ந்து ஆபத்திலிருந்து மீட்டெடுப்போம் அப்படின்னு வந்து நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. தயவு செய்து இதை அரசியலாக மாற்றாதீங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசுனீங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அந்த பேரிடரிலிருந்து நாம் மீண்டு வருகின்ற வேலையை பார்ப்போம், துயரத்தில் பங்கெடுப்போம், தயவு செய்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் மலைப்பகுதியில் வீடு கட்டுகின்ற போது முறையான அனுமதி வாங்கி கட்டியிருக்காங்களா? பாதுகாப்பு வசதிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? சாலை வசதிகள் எப்படி இருக்குது? முறையா அனுமதி வாங்கியிருக்காங்களா என்பதெல்லாம் சோதித்து பார்த்து அப்புறம் வீடு கட்ட அனுமதிக்க வேண்டும். அப்படி அந்த இடத்துல கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தா அவங்களையெல்லாம் மாற்று இடம் கொடுத்து அவங்க தங்க வைக்க வேண்டும். வாழ்வாதாரம் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்றதுன்னு கேட்பாங்க. வாழ்வாதாரத்துக்காக உயிரை பலி கொடுக்க முடியுமா? அதனால உயிர் வேணுமா வாழ்வாதாரம் வேணுமா என்பதை அவங்க தான் முடிவு செய்து கொள்ள வேண்டுங்க. அதோட கடுமையாக மலைப்பகுதியில் மழை பெய்கின்ற பொழுது அரசாங்கமானது எச்சரிக்கை விடுத்து அந்த மக்களை மீட்டெடுத்து சமவெள பகுதிகளுக்கு கொண்டு வந்து தங்க வச்சு மழையெல்லாம் நின்ன பிறகு மண் சரிவு ஏற்படுமா என்பதெல்லாம் ஆய்ந்து விட்டு அதற்கு பிறகு அவங்கள குடியமைத்திருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக கடுமையான மழைப்பொழிவு இருக்கின்ற அந்த தருணத்துல தங்களுடைய முன் அனுபவத்தை பயன்படுத்தாம எச்சரிக்கை விடுக்காம அப்படியே விட்டது அரசாங்கத்துடைய தவறாகத்தான் கருதுகிறாங்க. இப்போ ஏதும் அறியாத அப்பாவி பொதுமக்கள் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்து விட்டார்கள். ஆனா மீட்பு பணி என்ற போர்வில மீட்பு பணியை தொடர்கின்ற மீட்பு குழுவினருக்கு அதிர்ச்சி அளிப்பது மீட்பு பணி செய்கின்ற போதெல்லாம் ஒரு சடலம் கிடைப்பதுதான் வேதனையிலும் வேதனையாக இருக்கிறது. சரி, மீட்பு பணி முழுமையாக எவ்வளவு நாள்ல முடிவடையும் என்பதெல்லாம் பொறுத்து பார்ப்போம். அடுத்த நியூஸ் அப்டேட்ல உங்களுக்கு வந்து நான் தெரிவிக்கிறேன். நன்றி நண்பர்.